போட்டான், ஃபேஸே உனக்கு இல்லை, எதுக்கு ஃபேஸ்புக்குன்னா?
உனக்கெல்லாம் ஒரு ஃபேஸ்புக்கா?
போங்கடா கழிச்சல்ல போக, அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு படுத்துட்டேன்.
இடி விழுந்தது மாதிரி.
உண்மையிலே சொல்றேங்க, ஒரு காலத்துலலாம் பொண்ணு அழகா வெள்ளையா இருந்தா என்ன தெரியுமா கேட்பாங்க? ஏய் நேத்து பார்த்தேன், முந்தா நாள் பார்த்தேன், மாநிறமா இருந்த, இன்னைக்கு என்னடி கலரா இருக்க, என்ன சோப்பு போட்டு குளிக்கிறேன்னு கேட்டான். இன்னைக்கு வெள்ளையா போட்டோ அனுப்புங்களே நம்மால கேட்கறான், என்ன ஆப்புடா மச்சான், புது ஆப்பா இருக்குமோ, வெள்ளையா இருக்காளே. இல்லை நான் தெரியாம கேட்கிறேன் சார், செல்ஃபி எதுக்கு கண்டுபிடிச்சாங்க? அட எடுத்துட்டு கரும தொலைஞ்சுதான் போங்களே. அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் என் பக்கத்துல நின்று செல்ஃபி எடுக்கிறான் சார். எடுத்து அரை மணி நேரத்துல யூடியூப்ல விட்டுருக்கான், Aranthangi nisha தற்போது கணவரோடு இல்லை, இவரோடு தான் இருக்கிறார்.
ஆஹா, ஆரம்பிச்சிட்டாங்களா?
படுபாவீங்களா, 10 வருஷமா காதலிச்சு 8 வருஷமா கல்யாணம். ஏன் புருஷன் கேட்கறான், எனக்கே தெரியல, ரெடி பண்ணிட்டியா?
ம்
டேய் யாரோ ஒருத்தன்டா, ஒருத்தன் யூடியூப்ல போட்டிருக்கான், நிஷாவினுடைய வீட்டை பாத்தீங்களா? சத்தியமா அது என் வீடு இல்லையா? என் மாமனார் 2க்கு 4 நவீன கட்டண கழிப்பறை கட்ட வேண்டிய இடத்துல என் மாமனார் வீட்டை கட்டி வச்சிருக்காரு.
ம்
என் வீடே அவ்வளவுதான். யூடியூப்ல ஓபன் பண்ணி பாக்குறேன், என் வீடு மாளிகை மாதிரி இருக்கு. அதை விட அடுத்து ஒன்னு போட்டிருக்கான் பாரு யூடியூப்ல, நிஷாவினுடைய சம்பளம் விஜய் டிவியில் 1 கோடி. சத்தியமா 1 கோடிக்கு எவ்வளவு சைபர் இருக்கும்னு எனக்கு தெரியாதுடா. இன்றைய இணைய உலகம் குழந்தைய குழந்தைய வளர்க்குதா சார்? ஏங்க நான்லாம் ஸ்கூல் படிக்கும் போது காலாண்டு அரையாண்டு லீவு விட்டா மண்ணோட மண்ணா தான் சார் கிடப்போம். மண்ணுக்குள்ள புழுதிக்குள்ள விளையாண்டுட்டு வீட்டுக்கு வருவேன். எங்க அம்மா முதல்ல ட்ரெஸ்ஸையா துவைக்கும், ஃபர்ஸ்ட் என்ன துவைக்கும்,
ம்
அப்புறம் தான் ட்ரெஸ்ஸையே துவைக்கும். அப்படி ஒரு ஆளு. ஏங்க குழந்தைங்க என்னைக்கு மண், எங்க ஐயா வேற முடிக்கும் போது சொன்னாரு, டெங்கு இல்லாத உலகமா இருக்கணும், மலேரியா இல்லாத உலகமா இருக்கணும்னு. என்னுடைய பிள்ளைகள் மண்ணோடு மண்ணாக விளையாடும் பொழுது வராத டெங்கு மலேரியா கண்ணாடி பெட்டிக்குள்ள வச்சு குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இன்னைக்கு வருதுன்னா உங்களுடைய வாழ்க்கை இதை விட கேவலமா போயிட்டு இருக்குங்க. என்ன சார் வாழ்க்கை வாழ்றீங்க? முதல்ல பசங்களை பசங்களா வளர்க்குறாங்களா சார்? என்னைக்கு இந்த பசங்களுக்கெல்லாம் அந்த போனை தூக்கி, தயவு செய்து சொல்றேன் சார், இந்த இளைஞர்களுக்கு தம்பி எவ்வளவு கோச்சிட்டாலும் பரவாயில்ல, இந்த நோக்கியா போன குட்டி போன் இருக்குல்ல, வெறும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ற போனை மட்டும் வாங்கி கொடுங்க, உருப்பிடு வாங்கி. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிக்க ஆசைப்படுறேன் நடுவர் அவர்களே. என்ன தெரியுமா, இது எங்களுக்குள்ள எப்பவுமே நடக்கிற விஷயம் சார்.
சொல்லுமா. ம்.
நீங்க சொல்றீங்கல்ல இன்னைக்கு பாலியல் தொல்லை வந்துருச்சு, இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சுன்னு, நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க சார். எல்லா குளத்துலையும் ஒரு காலத்துல அந்த பக்கம் என் பாட்டி குளிச்சான்னா இந்த பக்கம் என் தாத்தா தாத்தா வயசுல இருந்த எல்லாரும் குளிச்சாங்க. அங்க இருக்கிற பாட்டிக்கு எந்த பிரச்சனையும் வரல. இந்த பக்கம் இருக்க தாத்தா குளிச்சாரு, வந்தாரு, போனாரு. அக்கறையில அவ குளிப்பா, இக்கரையில இவன் குளிப்பான், ஒரு பிரச்சனை கூட அன்னைக்கு வரல. ஆனா இன்னைக்கு 4 செவத்துக்குள்ள ட்ரெஸ் மாட்டுறத செல்போன்ல வச்சு வீடியோ எடுத்து அதை 10 பேருக்கு காமிச்சு கேவலமா சந்தோஷப்படுறியே, இந்த அறிவியல் எங்களுக்கு தேவையே இல்லை நடுவர் அவர்களே. கோயில் நிகழ்ச்சிகள்ல ஒண்ணு கலந்துக்கிட்டேன் சார். இந்த யூடியூப்பை கண்டுபிடிச்சா மட்டும் சார் குறவலையை கடிச்சு துப்பு வேணாம்.